கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு காரணமாக இருந்தவர்கள் மீது நடவடிக்கை கோரி போராட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி இந்திய தேசிய மாதர் சம்மேளனம் மற்றும் இளைஞர் பெருமன்றம் ஆர்ப்பாட்டம். போதையில்லா தமிழ்நாட்டை உருவாக்க கோரியும், கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய வியாபாரிகள் விற்பனைக்கு உடந்தையாக இருந்தவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க கேட்டும், தமிழ்நாடு முழுவதும் போதைப் பொருட்கள் கள்ளச்சாராய விற்பனையை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வலியுறுத்தியும், உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ரூபாய் ஐம்பது லட்சம் நிவாரணம் வழங்க கோரி அறந்தாங்கி தலைமை தபால் நிலையம் முன்பு இந்திய மாதர் தேசிய சம்மேளனம் மற்றும் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் சார்பில் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு ஏஐஒய்எஃப் ஒன்றிய செயலாளர் பாலசுப்ரமணியன், என்எஃப்ஐடபிள்யூ ஒன்றிய செயலாளர் தனலட்சுமி ஆகியோர் தலைமை வகித்தனர். என்எஃப்ஐடபிள்யூ நகர செயலாளர் கோமதி, ஏஐஒய்எஃப் நகர செயலாளர் சிவக்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிபிஐ மாவட்ட துணை செயலாளர் ராஜேந்திரன், சிபிஐ ஒன்றிய செயலாளர் ராதாகிருஷ்ணன், சிபிஐ நகர செயலாளர் அஜய்குமார் கோஷ், சிபிஐ ஒன்றிய துணை செயலாளர் போஸ் கணேசன், சிபிஐ நகர துணை செயலாளர் பாலமுருகன், சிபிஐ பவுல்ராஜ் ராஜபகதூர், என்எஃப்ஐடபிள்யூ நகர தலைவர் பானுமதி, என்எஃப்ஐடபிள்யூ நகர பொருளாளர் கனகவள்ளி ஆகியோர் கண்டன உரை நிகழ்த்தினர். ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய பொருளாளர் பாரதிராஜன், கிளை செயலாளர் அஜித், கிளை செயலாளர் பாலசுப்ரமணியன், ஒன்றிய குழு அழகு மன்னன், செல்வராஜ், கார்த்திகேயன், நகர பொறுப்பாளர் சூர்யா, ஒன்றிய குழு முத்துக்குமார், சிவராஜ், மேகலா, பாண்டி மீனா, மேகலா, ஜெயராணி, உமா, சந்திரா, சத்யா மற்றும் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று கோரிக்கைகளை விளக்கி கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர்.